எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மறுபடியும் மறுபடியும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கடந்து போகிற பாதை ஒரு வேளையில ஆசீர்வாதத்தின் பாதையூடாக நன்மையின் பாதைக்குள்ளாகவும் கடந்து போகலாம். சில வேளைகளில பாடுகள், அவமானங்கள், துன்பங்கள், நிந்தைகள் என்ற ஒரு பாதைக்குள்ளாலும் கடந்து போகலாம். ஆனால் நீங்கள் வாழ்க்கையிலே போய்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பகுதிகளிலும் தேவனை எப்படி அறிந்திருக்கிறீர்கள்? சில நேரங்களிலே சில வாழ்க்கையில நான் அறிவேன், ஆசீர்வாதம் அநேகரை ஆண்டவரை விட்டு தள்ளிவிடுகிறது, தூரப்படுத்தி விடுகிறது. ஆசீர்வாதமே அவர்களுக்கு சாத்தானாக மாறிவிடுகிறது. ஆசீர்வாதமே சோதனையாக மாறிவிடுகிறது. ஆசீர்வாதமே அவர்களுக்கு கண்ணியாக மாறிவிடுகிறது. சில வேளைகளில பாடுகளில உபத்திரவங்களிலே உண்மையாயிருந்தவர்கள், உபவாசித்தவர்கள், தேவனை நம்பினவர்கள், ஜெபத்திலே உறுதியாயிருந்தவர்கள் ஆசீர்வாதம் வர வர ஆண்டவரை விட்டு விலகி, விசுவாசத்தை விட்டு விலகி, சில வேளைகளிலே ஆசீர்வாதமே வாழ்க்கை என்று அழிந்து போனவர்கள் அநேகர் உண்டு. சில வேளைகளிலே பாடுகளை கண்டு முறுமுறுத்தவர்கள், பாடுகளை கண்டு அங்கே தேவனை சந்தேகித்தவர்கள் பலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஓ, கிறிஸ்தவ வாழ்க்கை இவ்வளவு கடினமா, இவ்வளவு உபத்திரவமா என்று சொல்லி அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு குறைவை கண்டவுடனே, ஒரு கஷ்டத்தை கண்டவுடனே, ஒரு மரணத்தை கண்டவுடனே, ஒரு இழப்பை கண்டவுடனே தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுத்து ஆண்டவரை விட்டு விலகினவர்கள், ஊழியத்தை விட்டு விலகினவர்கள், தங்களுடைய விசுவாச வாழ்க்கையை மறுதலித்து போன பலரையும் நான் பார்த்திருக்கிறேன். நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஆசீர்வாதத்திலே தேவனை தேடுகிறதை போல பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் தேவன் மேல் நம்பிக்கை வைத்து தேவனை சேவிக்கிறீர்களா? மற்றும் பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் நீங்கள் உறுதியாயிருந்த காலத்துல அதுக்கு மகிமையாக ஆசீர்வாதத்தை கொடுக்கும் போது நீங்கள் பாடுகளிலே இருந்த நம்பிக்கையோடு நிச்சயத்தோடு நீங்கள் அந்த ஆசீர்வாதத்திலும் அங்கே தேவனை சேவிக்கிறீர்களா? தேவனை உத்தமமாய் பின்பற்றுகிறீர்களா? இதுக்கு ரெண்டுக்கும் இடையில தான் ஒரு மனிதனை நாம் தியானிக்கிறேன். யோபு என்ற ஒரு பக்தன். யோபு ஊர் தேசத்தில ஒரு பெரிய ஐஸ்வர்யவானாக கர்த்தர் அவனை மேன்மைப்படுத்தி வைத்திருந்தார். அவனுக்கு ஆயிரம் ஆயிரமான ஆடுகளும் மாடுகளும் சொத்துக்களும் சுகங்களும் பிள்ளைகளும் நல்ல செல்வந்தமாய் சுகமாக சந்தோஷமாய் வாழ்ந்திருந்தவன். ஆனால் ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய புயல் காற்று, ஒரு பெரிய சோதனை, ஒரு பெரிய பாடு, உபத்திரவம். ஆனால் ரெண்டுக்கும் நடுவிலும் உத்தமமாய் தான் உத்தமத்தை விட்டுவிடவில்லை, தன்னுடைய நம்பிக்கையை விட்டுவிடவில்லை. எப்படி ஆசீர்வாதத்திலே தேவனுக்காக ஜீவிச்சானோ உபத்திரவத்திலும் பாடுகளிலும் குறைவிலும் மரணத்திலும் உத்தமமாய் தேவனை பின்பற்றினான். அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகிறவனுமாய் இருந்ததைப் போலவே உபத்திரவத்திலும் தேவனை அப்படி சேவித்தான் என்று பார்க்கிறோம். ஆகவே நான் யோபின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 22வது வசனம் படி சொல்லுகிறது, யோபு தன் இவைகள் எல்லாவற்றிலும் பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. தன்னுடைய வாழ்க்கையில வந்த எல்லா நெருக்கத்திலும் அவன் பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில வருகிற உபத்திரவங்கள் பாடுகளிலே நீங்கள் தேவனை எப்படி சேவிக்கிறீர்கள்? தேவனை எப்படி ஆராதிக்கிறீர்கள்? யோபை போல உத்தமமாய் தேவனை சேவிக்க நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? உத்தமனுக்கு கர்த்தர் துணையாயிருக்கிறார். நீங்கள் எல்லா நேரங்களிலும் உத்தமமாயிருந்தால் கர்த்தரே உங்களுக்கு துணையாயிருப்பார். ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, எல்லா நேரங்களிலும் யோபுவை போல நான் உத்தமனாய் வாழ சுவாமி எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிறங்கள் தகப்பனே, யோபுவை போல எல்லா சூழ்நிலையிலும் ஆசீர்வாதத்திலும் பாடுகளிலும், பாடுகளிலும் ஆசீர்வாதத்திலும் உத்தமமாயிருக்க கர்த்தர் உதவி செய்யும். கர்த்தரே உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் கொடும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லா சூழ்நிலையிலும் யோபு போல உத்தமமாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.